செயற்கையின் பிடியில் சிக்கித் தவித்த மக்கள் தற்போது மீண்டும் பழமைக்கு திரும்ப தொடங்கிவிட்டனர். இதனால் தற்போது இயற்கை பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படும் பொருட்களுக்கு மவுசு அதிகரித்துள்ளது என்றே சொல்லலாம். அதன்படி கைவினைப் பொருட்கள் தயாரிப்பவர்களும் இயற்கையான பொருட்களில் என்னவெல்லாம் தயாரிக்க முடியும் என்று வித்தியாசமாக சிந்தித்து வாடிக்கையாளர்களை அசத்தி வருகின்றனர். அந்த வகையில் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் தயாரிக்கப்படும் பொருட்களுக்கு இளம் தலைமுறையினரிடையே ஏகோபித்த வரவேற்பு உள்ளது. சென்னை பல்லாவரத்தை அடுத்து அனகாபுத்தூர் பகுதியில் இயற்கை நார் நெசவு குழுமம் செயல்பட்டு வருகிறது. இக்குழுமத்தினர் வாழை, கற்றாழை, அன்னாசி, மூங்கில் உள்ளிட்ட இயற்கை நார்களை கொண்டு நம்மால் நம்ப முடியாத பொருட்களை செய்து அசத்துகின்றனர். இந்த இயற்கை நார்களை கொண்டு புடவை, கைப்பை, பேண்ட், சட்டை ஆகியவற்றை தயார் செய்து அசத்துகின்றனர். அது மட்டும் இன்றி வாழை நாரில் இருந்து புதுமையான அலங்கார விளக்கு, புத்தக கவர், பை, பூஜை கூடை, தண்ணீர் பாட்டில் பை, தலையணை உறை, யோகா மேட், அலங்கார வளைவு என ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொருட்களை தயாரிக்கின்றனர். ஒரு காலத்தில் வாழை நார் பூ கட்டுவதற்கும் மாலை கட்டுவதற்குமே பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது வாழை நாரை கொண்டு இத்தனை பொருட்களை தயாரிக்க முடியுமா என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு அமைந்துள்ளது இந்த நார் நெசவு குழுமத்தின் கற்பனை திறன் மற்றும் கைத்திறன்.
கடந்த இருபத்தஞ்சி நாள் வந்து எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அந்த ட்ரைனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட டெவலப் இன்னும் கொஞ்சம் எங்களோட எப்படி சொல்கிறது, எங்களோட ப்ராடக்ட்ஸ்லாம் நல்லா ஹை லெவலில் கொண்டு போகிற மாதிரி. இப்போது ஃபாரினர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மேக்கிங் வந்து விரும்புவாங்க. அதுவும் நேச்சுரல் ஃபைபர்ஸில் இருக்கிறத ரொம்ப விரும்புகிறாங்க. வாழை பட்டையில் வந்து செய்கிறது, அதுக்கப்புறம் பனானா லீஃப், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாட்டர் லீஃபில் செய்கிறது நிறையா எங்களுக்கு எங்களை நாங்களே டெவலப் பண்ணிக்கிற மாதிரி இதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
இதுபோன்ற கைவினைப் பொருட்கள் தயாரிப்புக்கு மத்திய மாநில அரசுகள் சார்பில் நடத்தப்படும் பயிற்சியில் பங்கேற்று அதில் தங்களின் கற்பனை திறனையும் இணைத்து பலவிதமான பொருட்களை வடிவமைக்கின்றனர். இங்கு தயார் செய்யப்படும் பொருட்கள் உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் விற்பனைக்கு அனுப்பப்படுகின்றன. இயற்கை பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படும் ஆடைகள் மற்றும் பொருட்களை வெளிநாட்டினர் அதிகம் விரும்பி ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்து வாங்கி பயன்படுத்துகின்றனர்.
கொஞ்சம் மக்களுக்கு நல்லா விருப்பப்படுது. அந்த விருப்பத்துக்கு ஏற்றபடி நாங்கள் இப்போ பண்ண தொடங்கினோம். File cover, diary folder, tray இந்த மாதிரி வித்தியாசமாயிட்டு கேட்குறாங்க. மக்களும் பழைய நிலைக்கு வரணும்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் நல்லா விரும்புகிறாங்க. அதனால் நாங்களும் அதை பண்ணிகிட்ருக்கோம்.
பூமி வெப்பமயமாதலை தடுக்க வேண்டும் என்று விழிப்புணர்வு அதிகரித்து வரும் நிலையில் செயற்கையான மற்றும் ரசாயனம் கலந்த பொருட்களை விடவும் இயற்கை பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படும் பொருட்கள் மக்கள் மத்தியில் பிரபலமாகி வருகிறது.
அதிலும் கல்லூரி மாணவிகள் மற்றும் இளம் பெண்களை கவரும் வகையில் வாழை உள்ளிட்ட நார்களின் மூலம் வளையல், ஜிமிக்கி, நெக்லஸ் உள்ளிட்ட ஆபரணங்களையும் செய்து அசத்துகின்றனர் இந்த நெசவு குழுமத்தினர்.
நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த தொழில்களை செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் ஜூட் பேக் அடிப்போம். அது இப்போ அதில் விதமாக மாற்று விதமாக செய்யணும்னு சொல்லிட்டு காட்டனில் காட்டன் பேக்கில் இந்த வாழைப்பட்டைய வச்சு பேக் அடிக்கிறோம். வாழை நாரில் ப்ராடக்ட் செய்ய கற்றுருக்கோம். நிறைய பொருளை செஞ்சு கற்றுருக்கோம். இப்போ அதையும் நாங்கள் எங்கள் மூலியமாக நாங்கள் விற்பனை செய்யறதுக்கு இருக்கிறோம். கலைஞர் கைவினை திட்டத்துக்கு இப்போ லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம். கவர்மெண்ட்டுக்கு இப்போ சலுகை கிடச்சிருக்கு.
பூம்புகார் அபிவிருத்தி கழகம் மற்றும் இந்திய கைவினைத்துறை அமைச்சகம் இணைந்து இந்த இயற்கை நார் நெசவு குழுமத்திற்கு ஒரு மாத பயிற்சி அளித்து சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி வருகிறது. இதன் மூலமாக நாள்தோறும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் நானூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை வருமானம் கிடைக்கிறது. இதனால் ஏராளமான பெண்கள் பயிற்சி பெற்று இந்த நார் நெசவு குழுமத்தில் இணைந்து வருவாய் ஈட்டி வருகின்றனர். மேலும் இடவசதிகள், பொருளாதார வசதிகள் செய்து கொடுத்தால் இன்னும் அதிகமாக வருவாய் ஈட்ட முடியும் என்றும் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர் இந்த நார் நெசவு குழுமத்தினர்.
இன்றைக்கி வந்து பாரத தேசமும் சரி, தமிழ்நாடும் சரி, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் நாங்களும் இந்த கிளஸ்டரில் வந்து முழுக்க முழுக்க பெண்களால் இயங்க இயங்கக்கூடிய ஒரு கிளஸ்டராக இருக்கிறதுனால எங்களுக்கு அது ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. பொழிச்சலூரில் ஒரு மூணு ஏக்கரா இடம் இருக்குது. எங்களுக்கு அந்த இடத்துல வந்து காமன் ஃபெசி ஃபெசிலிட்டி சென்டர் சிஎஃப்சி அதில் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னா அதில் வந்து ஃபைபர்லேருந்து ப்ராடக்ட்லேருந்து அப்ராடு வரையும் நாங்கள் கொண்டு போகிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நம்ம இந்தியாவில் சர்வதேச அளவில் ரெண்டாவது இடத்துல இருக்கோம். பனானா கல்டிவேஷன் இந்தியாவில் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கும். அவ்வளோ வேஸ்ட்டாக போகுது. அந்த வேஸ்ட்டு போகக்கூடாது. ஃபார்மர்ஸும் பெனிஃபிட் அடையணும், வீவர் கம்யூனிட்டி பெனிஃபிட் அடையணும், உமன் எம்பவர்மெண்ட் அவங்களும் பெனிஃபிட் அடையணும் தான் அந்த அதன் நோக்கத்தில் தான் நாங்கள் கொண்டு போயிட்டுருக்குறோம்.
கம்ப்யூட்டர் மற்றும் டிஜிட்டல் மயம் என்று ஒருபுறம் உலகம் வேகமாக பயணித்தாலும் மறுபுறம் இயற்கையை நேசிக்கும், இயற்கையின் பாதையில் பயணிக்கும் இவர்களால் தான் பூமி இன்னமும் உயிர்ப்புடன் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மாலை முரசு செய்திகளுக்காக தாம்பரம் செய்தியாளர் டேனியலுடன் ஷீபா ஜானட்.